வணக்கம். 2025 புத்தாண்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025இல் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் சந்தோஷமும் நல்ல ஒரு ஹெல்த்தும் இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, இப்போ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நம்ம சேமிப்பு பயணத்தை தொடர்ந்தாலும், இல்லைன்னா சேமிப்பே நம்ம இன்னுமே என்னோடய வாழ்க்கையில் தொடங்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வருஷத்துலேருந்து கண்டிப்பாக நம்ம பணத்தை வந்து சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதியோட இந்த புத்தாண்டை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதன் தொடர்ச்சியாக இந்த ஜனவரி மாதத்தில் நம்ம எந்த மாதிரி சேமிப்பு பண்ணலாம், எப்படி பணம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து ஒரு 4 டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன் எப்படி பணம் சேமிக்கலாம் அப்படின்னு. எல்லாமே வந்து ரொம்ப பெரிய தொகை கிடையாது, ரொம்ப சின்ன சின்ன தொகை தான். எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு டீட்டெயிலாக காட்டியிருக்கேன். சரி, இப்போது இந்த ஜனவரி மாதத்தில் இந்த மணி சேவிங்ஸ் சேலஞ்ச் என்ன மாதிரி பண்ணலாம், எவ்வளோ காசு இந்த மாத கடைசியில் கிடைக்கும் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். நம்ம முதல்ல பண்ணுற சேமிப்பு என்ன அப்படின்னா கேலண்டர் சேமிப்பு. இது வந்து ரொம்பவே சிம்பிள் தான். இப்போது நம்ம ஜனவரி மாதத்தில் 31 நாட்கள் இருக்குது. இப்போது ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னா, முதல் நாள் 1 ரூபா, எந்த தேதியோ அந்த தேதிக்குரிய காசை எடுத்து வைக்கணும். 2ஆம் தேதி 2 ரூபா, 3ஆம் தேதி 3 ரூபா, இந்த மாதிரி மாதம் முழுக்க எடுத்து வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி 21 ரூபா, 22ஆம் தேதி 22 ரூபா, இது மாதிரி 31 நாட்களும் நம்ம எடுத்து வைக்கிறோம். அப்போ 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 31 ரூபா எடுத்து வச்சுருப்போம். அப்போ மொத்தமாக இந்த மாதம் எவ்வளோ சேரும்னா 496 ரூபா நமக்கு வந்து சேரும். அடுத்தது நம்ம பண்ணுற சேமிப்பு வந்து டெய்லி சேவிங்ஸ், அதாவது தின சேமிப்பு. தினமும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 31 நாட்களும் டெய்லி வந்து ஒரு 30 ரூபாய் எடுத்து வைக்கலாம். நம்ம வந்து ரொம்ப பெரிய காசுன்னு கிடையாது. இப்போ தினக்கூலி வாங்குறவங்களால கூட டெய்லி ஒரு 30 ரூபாய் வந்து ஈஸியாக சேமிக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் 30 ரூபாய் எடுத்து வச்சுட்டே வரணும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் 30 ரூபாய் எடுத்து வச்சுட்டே வந்தோம்னா ஜனவரி மாதம் 31ஆம் தேதி முடியும் போது நம்ம கையில் வந்து 930 ரூபாய் நம்ம வந்து ஈஸியாக சேமித்து வச்சுருப்போம். மூணாவது சேமிப்பு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயின் சேவிங்ஸ், அதாவது சில்லறை காசு சேவிங்ஸ். இப்போ நம்ம டெய்லி எப்படினாலும் நம்ம வந்து ஏதாவது ஒன்று வந்து செலவழிப்போம். இப்போ வந்து கீரை வாங்குவோம், இல்லை பூ வாங்குவோம், இல்லை வெளியில் பெட்ரோல் ஃபில் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு சில்லறை காசு கிடைக்கும். அதை நம்ம சேர்த்து வச்சு ஒரு நாளைக்கு வெறும் 20 ரூபாய் மட்டும் நம்ம சேமிக்கலாம். நம்ம கண்டிப்பாக இதுக்கு அதிகமாகவே நமக்கு சில்லறை காசு வரும். இந்த மாதிரி டெய்லி வந்து ஒரு 20 ரூபாய் வந்து அந்த சில்லறை காசை வந்து நம்ம சேர்த்து ஒரு உண்டியலில் போட்டு வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா இதுவே வந்து ஒரு பெரிய தொகையாக மாறி நிற்கும். இந்த மாதிரி சேமிப்பை நீங்கள் பண்ணலாம், இல்லைன்னா உங்கள் குழந்தைங்கள்ட்ட கூட கொடுத்து பண்ண சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இதை வந்து பண்ணுவாங்க. அப்போது ஜனவரி 31ஆம் தேதி உங்கள் கையில் 620 ரூபாய் இருக்கும்.
அடுத்தது நாலாவதாக என்ன பண்ண போகிறோன்னா வீக்லி சேவிங்ஸ், அதாவது வார சேமிப்பு.
இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு 100 ரூபாய் மட்டும் நீங்கள் எடுத்து வைக்கலாம். இதை வந்து நீங்கள் தனியாகவும் எடுத்து வைக்கலாம். இல்லைன்னா உங்களை வந்து வார வாரம் காய்கறி, பழங்கள் இந்த மாதிரிலாம் வாங்குவீங்க. அதில் எடுக்கிற காசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் செய்து வாரத்துக்கு ஒரு 100 ரூபாய் சேர்த்தா மட்டுமே போதும். அப்போ 4 வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் உங்கள் கையில் இருக்கும். இப்போ இந்த ஜனவரி மாதத்தில் 4 வகையான சேமிப்பு பண்ணோம். அதில் மொத்தமாக எவ்வளோ காசு சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அப்போ கேலண்டர் சேமிப்பு மூலமாக 496 ரூபாய், தின சேமிப்பு மூலமாக 930 ரூபாய், சில்லறை காசு சேவிங்ஸ் மூலமாக 620 ரூபாய், அதுக்கப்புறம் வார சேமிப்பு மூலமாக 400 ரூபாய் சேர்ந்துருக்கும். அப்போ மொத்தமாக நம்ம மாத கடைசியில் இருக்கிற காசு வந்து 2446 ரூபாய் நம்ம கையில் இருக்கும். இப்போ நம்ம முந்தைய வீடியோகள்லேயே சொல்ல மாதிரி இந்த காசை வந்து சும்மாவே கையில் வச்சிட்ருக்காம அந்த மாதம் வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக அப்ராக்சிமேட்டாக ஒரு 97 ரூபாய் வரும். அப்போ மொத்தமாக உங்களுக்கு 2544 ரூபாய் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்த 4 விதமான சேமிப்பு முறைகளை வந்து இந்த ஜனவரி மாதம் நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். மாதிரி மணி சேவிங் சேலஞ்சஸ் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய பணக்காரங்களால் தான் பண்ண முடியும் அப்படின்னு கிடையாது. சாதாரணமாக தினக்கூலி வாங்குறவங்க கூட இந்த மாதிரி சின்ன சின்ன தொகையில் சேமித்து வச்சோன்னா மாத கடைசியில், வருட கடைசியில் மிகப்பெரிய தொகையாக நம்ம கையில் கிடைக்கும். அதை வச்சு நம்ம ஒரு பொருள் வாங்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு என்ன மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். 2025 உங்களோட சேமிப்பு பயணம் சக்ஸஸ்ஃபுல்லாக தொடர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.